வாழ்க்கையை உயர்த்தும் 7 உண்மைகள். வாழ்க்கையில் சில உண்மைகள் நம்மை சிந்திக்க வைக்கின்றன. அவைகளை உணர்ந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமல்ல, மன அமைதியையும் பெறுகிறார்கள். அந்த 7 உண்மைகள். 1. ஆவல் உள்ளவரிடம் சோம்பல் இருக்காது. ஆவல் இருக்கும் இடத்தில் சோம்பல் இருக்காது. ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற தீ நம்முள் எரிந்தால் ஒவ்வொரு நாளும் ஒரு படி முன்னேற முடியும். 2. ஞானம் உள்ளவரிடம் கோபம் இருக்காது. ஞானம் கொண்ட மனசு எது முக்கியமோ அதை புரிந்திருக்கும். அதனால்தான் கோபம் வந்தாலும் ஞானம் அதை அமைதியாக கலைத்துவிடும். ஞானம் கோபத்தை ஒளியாய் மாற்றிடும். 3. கனவுகள் உள்ளவரிடம் பயம் இருக்காது. பயம் எல்லாம் ஒரு நொடிக்கே. பெரிய கனவு கொண்டவர்கள் பயத்தை விட அவர்களுடைய நோக்கத்தில்தான் கவனம் வைப்பார்கள். அதுவே அவர்களை முன்னேற்றும் சக்தி. 4. அமைதி உள்ளவரிடம் பொறாமை இருக்காது. அமைதியான மனசு பிறரின் வெற்றியையும் மகிழ்ச்சியோடு கொண்டாடும். அமைதி இருக்கும் இடத்தில் பொறாமைக்கு இடமே இருக்காது. 5. நம்பிக்கை உள்ளவரிடம் சந்தேகம் இருக்காது. நம்பிக்கை ஒரு சக்தி மட்டுமல்ல, அது நம்மை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வழிநடத்தும். அது நம்முள் நம்பிக்கையை ஏற்றி நம்மை முன்னே தள்ளும். 6. வளர்ச்சி விரும்புபவரிடம் அகந்தை இருக்காது. உண்மையான வளர்ச்சி எளிமையில்தான் மலர்கிறது. எளிமை இருந்தால் உயர்வு தானாக வரும். அதுதான் ஒரு மனிதனின் உண்மையான வலிமை. 7. தன்னம்பிக்கை உள்ளவரிடம் தோல்வி இருக்காது. தன்னம்பிக்கை கொண்டவர்கள் தோல்வியை ஒரு முடிவாக பார்ப்பதில்லை. அதனை ஒரு பாடமாக, ஒரு படிக்கட்டாக, ஒரு புதிய தொடக்கமாக பார்க்கிறார்கள். அவர்கள் நின்றுவிட மாட்டார்கள். இன்னும் பல மடங்கு பலமாக முன்னேறுவார்கள். இந்த 7 உண்மைகள் ஒரு ஆர்டினரி வாழ்க்கையையும் எக்ஸ்ட்ராடினரி ஆக்கிடும். சின்ன மாற்றங்களும் பெரிய வெற்றிகளுக்கும் அடிப்படையா இருக்கும். இந்த உண்மைகளை மனசுல நிறுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கை தானாக உயர்வு காணும்.